ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் ஆர்வி ஹோம் பில்டர்ஸுங்க. நம்ம சேனலை முதல் தடவை பார்க்குறீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, ஆல் பெல் கொடுங்க, லைக் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்து சேருங்க. வீடு, வீட்டு மனைகள், அப்பார்ட்மெண்ட், எந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குதோ அதை கீழே இருக்கிற நம்பர் கூப்பிடுங்க, அவங்க கூட்டிகிட்டு போய் காமிப்பாங்க. ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பிள்ளைங்க
இந்த வீடு எங்கே இருக்குதுன்னா நம்ம சேலம் ஜங்ஷன் குமாரமங்கலம்மெடிக்கல்காலேஜ் அருகில் தாங்க இருக்குது இந்த வீடு. ஆயிரத்தி இரநூறு சதுரடிங்க நிலம். பில்டிங்குங்க ஆயிரத்தி எண்பது, வடக்கு வாசல் வீடுங்க.
மேயும் நம்மளுக்கு. மேய மாட்டான்.
இங்கே பாருங்க போர்ட்டிகோ, நல்லா கார் நிறுத்துறதுக்கு தாராளமாக போர்ட்டிகோ கொடுத்துக்கிறாங்க. இங்கே பாருங்க, ஒரு நல்லது கெட்டதுக்கு போயிருந்தால் ஒரு அட்டாச்சிங் டாய்லெட் கொடுத்துக்கிறாங்க வெளியே போர்ட்டிகோவில். இங்கே பாருங்க, போர்ட்டிகோ நல்லா தாராளமாக இருக்குங்க. கார் பார்க்கிங் அற்புதமான இடங்க. ஹாலுங்க, ஹால் பாருங்கள், நல்லா அகலமாக கொடுத்துக்கிறாங்க. பாருங்கள் ஹாலுங்க, தேக்கு மர கதவு கொடுத்துக்கிறாங்க. டிசைன் அழகாக அழகாக இருக்குங்க. பாருங்கள் டிசைனிங் பெயிண்டிங் பாருங்கள், நல்லா அழகாக கொடுத்துக்கிறாங்க. இங்கே பாருங்கள், பால் சீலிங் அற்புதமாக இருக்குதுங்க. பால் சீலிங் அற்புதமாக கொடுத்துக்கிறாங்க. ஹாலில் பாருங்கள், பூஜை ரூமும் ஹால்லே இருக்குங்க. நம்ம சைட்டாக போனால் இது கிச்சனுங்க. கிச்சன் பாருங்கள், அற்புதமாக இருக்குங்க கிச்சன். இதில் பாருங்கள், ஒரு டைனிங் டேபிள் ஒன்று கொடுத்துக்கிறாங்க. கிச்சன் அருகிலே டைனிங் டேபிள் ஒன்று கொடுத்துக்கிறாங்க, இடம் விட்டுக்கிறாங்க. செல்ஃப் பாருங்க, செல்ஃப் கொடுத்துக்கிறாங்க. வாங்க அடுத்து நம்ம பெட்ரூம் போகலாம்.
இது முதல் பெட்ரூமுங்க. பாருங்கள், பதினாறுக்கு பத்துங்க பெட்ரூமு. பெட்ரூம் பாருங்கள், பத்துக்கு பதினாறுங்க. இதில் ஒரு செல்ஃப் கொடுத்துக்கிறாங்க. பெட்ரூமில் டிசைன் பாருங்கள், அற்புதமாக கொடுத்துக்கிறாங்க. இதில் அட்டாச் டாய்லெட் இருக்குங்க. ஜன்னல் பாருங்கள், காத்தோட்டமாக இருக்க. இது பாருங்கள், பூஜை ரூமுங்க. அறையில் அறையில் பூஜை ரூமு கொடுத்துக்கிறாங்க ஹாலில். இது பாருங்கள், ரெண்டாவது பெட்ரூமுங்க. இரண்டாவது பெட்ரூமுங்க. இதில் ஒரு செல்ஃப் கொடுத்துக்கிறாங்க. பத்துக்கு பத்து ரூமுங்க. பெட்ரூமுங்க, டூ பிஹெச்கே பெட்ரூமுங்க இது. இதுலேயும் ஒரு அட்டாச்சிங் டாய்லெட்டு கொடுத்துக்கிறாங்க. மேலே பாருங்கள், ஒரு அட்டாளி கொடுத்துக்கிறாங்க பொருள் வைக்க. ஒரு அற்புதமான வீடுங்க. சேலம் ஜங்ஷன் மோகன் குமாரமங்கலம்மெடிக்கல்காலேஜ் அருகில் தாங்க இந்த வீடு அமைந்திருக்கிறது. ஒரு அற்புதமான வீடுங்க. வடக்கு வாசல் வீடு. இதோட ஸ்கொயர் ஃபீட்டு ஆயிரத்தி இரநூறுங்க. பில்டிங்கு ஆயிரத்தி எண்பது. இதோட ரேட்டு அறுபத்தி ரெண்டு லட்சம் தாங்க. அறுபத்தி இரண்டு லட்சம். ஒரு அற்புதமான வீடுங்க, வந்து பாருங்கள். இது உங்கள் ஆர்வி ஹோம் பில்டர்ஸுங்க. நம்ம சேனலை முதல் தடவை பார்க்குறீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆல் பெல் கொடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்து சேருங்க. வீடு, வீட்டு மனைகள், அப்பார்ட்மெண்ட்டு வந்து சேருங்க. ஓகேங்களா? கீழே இருக்கிற நம்பரை கூப்பிடுங்க, அவங்க டீட்டெயில் சொல்லுவாங்க, கூட்டிகிட்டு போய் காமிப்பாங்க. ஓகேங்களா? இது மேலே போகிற படிக்கட்டுங்க. இதில் கண்ணாடி ஷோகேஸ் வெளியே கொடுத்துக்கிறாங்க.
மேலே மொட்டை மாடி தாங்க. பாருங்கள், தண்ணி டேங்க் கொடுத்துக்கிறாங்க. சுற்றி பாருங்கள், வீடுகள் நிறையா இருக்குது. சுற்றியும் வீடுகள் நிறையா இருக்குங்க. அற்புதமான ஒரு ஏரியாங்க. வந்து பாருங்கள். ஒரு அற்புதமான வீடுங்க. சேலம் ஜங்ஷன் மோகன் குமாரமங்கலம்மெடிக்கல்காலேஜ் அருகில் தாங்க இந்த வீடு அமைந்திருக்கிறது. வடக்கு வாசல் வீடுங்க. நிலங்க ஆயிரத்தி இரநூறு, பில்டிங்கு ஆயிரத்தி எண்பது. ஒரு அற்புதமான ஒரு வீடுங்க. இதோட ரேட்டு அறுபத்தி ரெண்டு லட்சம் தாங்க. ஒரு அற்புதமான வீடுங்க. வடக்கு வாசல் வீடுங்க. நல்லா மெடிக்கல் காலேஜில் கேட்டுருந்தீங்க பாருங்கள், அதுக்கு தகுந்த மாதிரி அமர்ந்து நல்லா ஒரு அமை அழகான ஒரு வீடு அமைந்திருக்கிறது. வந்து பாருங்கள். ஓகேங்களா? ஆர்வி ஹோம் பில்டர்ஸுங்க. நம்ம சேனலை முதல் தடவை பார்க்குறீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் பெல் லைக் கொடுத்துங்க. அப்போ நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு வந்து சேருங்க. வீடு, வீட்டு மனைகள், அப்பார்ட்மெண்ட்டு எது உங்களுக்கு பிடித்திருக்குதோ கீழே இருக்கிற நம்பருக்கு கூப்பிடுங்க. அவங்க டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க, கூட்டிகிட்டு போய் காமிப்பாங்க. ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.